வணக்கம் friends, welcome to PSI solar Panruti. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில் கீழ்பெண்ணத்தூர் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 2.2 kilowatt off grid solar system பண்ண வந்திருக்கிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கமர்ஷியல் ப்ளஸ் வீடு ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே ஜிஐயில் ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் டியூப் ஜிஐ ஸ்கொயர் டியூப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். பேனல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆங்கர் பேனசோனிக் கம்பெனியோடைய 550 வாட்ஸ் பேனல் ஒரு 4 நம்பர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200 வாட்ஸ் உங்களுக்கு பவர் கிடைக்கும். இது ஒரு off-grid. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2200 வாட்ஸ் மோனோ பெர்க் பேனல் போட்டு ஒரு சோலார் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சிஸ்டம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் ப்ளஸ் வந்து வீட்டு பர்பஸுக்கு, கமர்ஷியலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதே நேரம் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து panel 550 watts Anchor Panasonic company, 4 number. இந்த செட்டப் பொறுத்த வரைக்கும் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டே டைமில் சோலாரோட யூசேஜ் அதிகமாக இருக்கணும். அதாவது பகலில் அதிகமாக சோலாரோட யூசேஜ் இருந்தால் மட்டும்தான் இந்த செட்டப் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த செட்டப் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா 4 பேனலில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 to ஒரு 1800 வாட்ஸ் பவர் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது இந்த பேனலை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ பவர் நம்ம யூஸ் பண்ணால் தான் நாங்கள் அந்த சிஸ்டமே ரெக்கமெண்ட் பண்ணுவோம். சரிங்களா? இந்த சிஸ்டம் பார்த்திங்கன்னா இங்கே பார்க்குறீங்க, ஸ்கொயர் டிப் பொறுத்த வரைக்கும் ஹார்ட் டிப் கால்வனைஸ்டு ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம். பேனல் மவுண்ட் பண்ணியாச்சு. இதுதான் உங்கள் பேனலோட வியூவு. ஒரே ரோவில் 4 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த சைட் லொக்கேஷன் அது மாதிரி தான் இருக்குது. ஒரு ஓரமாக போட்ட சொன்னாங்க, டிஸ்டர்பன்ஸ் எதுவும் பண்ணாமல் மேலே வந்து ஃப்யூச்சரில் வீடு கட்டுற மாதிரி பிளானில் இருக்காங்க. அதனால் ஒரு ஓரமாக போட சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ஒரே ரோவில் 4 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். இது சைடு வியூ பார்க்கலாம். எல்லாமே ஜிஐ தான், ஹார்ட் டிப் ஜிஐ தான். இதில் எந்த வெல்டிங் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கீழே போடுற ஆங்கர் ஃபாஸ்ட்னர் முதற்கொண்டு நாங்கள் எல்லாமே ஜிஐயில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பேனலோட டேட்டா ஷீட் நீங்கள் பார்க்கலாம், மேனுஃபேக்சர் யார் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆங்கர் கம்பெனியோடது, ஆங்கர் பேனசோனிக் ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? இது வந்து வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணியிருக்கோம் அதை மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிஐ போல்நெட் எல்லாமே ஜிஐ தான். இந்த செட்டப் வேணும் அப்படின்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸிங் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சைட்டுக்கும் ஒவ்வொரு டேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங், சோலார் பேனல் ப்ரைஸிங் மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ப்ரைஸிங் நம்ம இப்போ சொல்கிறது சரியாக வராது. ஏன்னா வந்து நம்ம வந்து சோலார் பேனல் ரேட் அதிகமாக இருக்கும் போது நாங்கள் பேனல் போட்டிருப்போம். நீங்கள் இப்போ வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் 2 மாதம் 3 மாதம் கழித்து நீங்கள் வீடியோ பார்க்குற சுச்சுவேஷன் இருக்கலாம். அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸிங் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக இருக்க தோணும்.
உங்களுக்கு ஏதாவது சோலார் தேவைன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு டிசிடிபி யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா 32 ஆம்பியர் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டிசிடிபி இது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு எர்த்திங்கும் பண்ணி கொடுத்துருக்குறோம். எர்த்திங் சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு எர்த்திங் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம எல்லாமே சைட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி பேட்ரி exide கம்பெனியோட பேட்ரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா 200 AH பேட்ரி exide கம்பெனியோடைய இது. ஒரு 2 நம்பர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய இன்வெர்டர் இது. பேட்ரி பொறுத்த வரைக்கும் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இந்த பேட்ரி கிடச்சிரும். Exide one of the best company சொல்லலாம் சோலார் பொறுத்த வரைக்கும். இது பார்க்கலாம், 60 மாதம் வாரண்டி போட்டிருக்கு பாருங்கள். இதை பார்த்துக்கலாம் நீங்களே. exide கம்பெனியோட இது லாங் லைஃப் வரக்கூடிய பேட்ரி இது. இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும் UTL பிராண்டுலேருந்து காமா ப்ளஸ் 3350 அப்படின்ற ஒரு மாடல் சூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நீங்கள் அப் டு ஒரு 4 நம்பர் பேனல் வரையும் போட்டுக்கலாம். அதாவது 2200 வாட்ஸ் வரையும் நீங்கள் பேனல் போட்டுக்கலாம். அதே நேரம் காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மி இந்த இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும். அதனால தான் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறவங்களுக்கு இந்த ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த இன்வெர்ட்டரை. இது வந்து லோடு பார்த்திங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2400 வாட்ஸ் லோடு நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும். இதில் சேம் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டிங் லோடு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரம் ஒரு 1 டன் INVERTER AC use பண்ணிக்கலாம். அதே நேரம் ஒரு HP submersible borewell மோட்டரும் நீங்கள் இந்த இன்வெர்டர் மூலிமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும் நிறைய நம்மளுக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்குது. இதில் வந்து EB charging cut பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதாவது 3 செட்டிங் பண்ணிக்கலாம். சோலார், பேட்ரி, INVERTER, EB, அது மாதிரி நம்ம நிறையா செட்டிங் இதில் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, அதே நேரம் உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி INVERTER இது உங்களுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செட்டப் ஏதாவது உங்களுக்கு போடணும் அப்படின்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில் கீழ்பண்ணாத்தூர் அப்படின்ற ஒரு சைட்டில் பண்ணியிருக்கோம். எர்த்திங் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே காப்பர் பாண்டட் எர்த்திங் தான். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, முடிக்கிறதுக்கே ஒரு ஈவினிங் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thanks friends.